19, 2019ல வேலூர் காட்பாடி அது ஒரு 3 தொகுதி இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தலுக்கு நான் ஊரில் இருந்தேன். நான் அண்ணா வருவார்னு தெரியாது, நானும் போயிருந்தேன் பிரச்சாரத்துக்கு. அண்ணா அங்கே இருந்தார். முதல் முறை அப்போ தான் அண்ணனை சந்தித்தேன். ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்றைய தேதியில் 2016 தேர்தலில் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளரையும் ஒரு தொகுதியில் நிறுத்தி அறிமுக கூட்டம் நடத்தி, அண்ணன் சொன்ன மாதிரி காஷ்மீர் இன விடுதலை போராளி யாசின் மாலிக் அழைச்சிட்டு வந்து அவ்வளோ ஒரு கெடுபிடியான காலகட்டத்தில் சிறப்பாக நடத்தி முடித்த ஒரு கள புலின அண்ணன் கடல்தீபன் சொல்லலாம். அவரை பார்த்து பேசி அன்று அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அடிமட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் எப்படி தேர்தல் பணி செய்வானோ அன்னைக்கு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து அண்ணன் செஞ்சார். அவரெல்லாம் பார்த்து தான் இந்த அமைப்பில் வந்து அவர் அளவுக்கு இல்லைனாலும் நம்மால் முடிஞ்சதை நம்ம செய்வோம் அப்படின்ட்டு அண்ணனுடைய வழிகாட்டுதலில் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு 4ஆம் ஆண்டு அண்ணனுடைய நினைவை போற்றி அண்ணனுக்கு புகழ் வணக்கம் செலுத்துறது நம்ம ஒன்று கூடியிருக்கோம். அண்ணனுக்கு செந்தமிழ் பாசறை குவைத் மண்டல சார்பாகவும் தாயக நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி. நாம் தமிழர்.